இந்த வீடியோ முடியும் போது வெற்றிமாறன் அவர்கள் எனக்கு ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும். நம்ம viduthalai two படம் பார்க்கலாமா வேணாமா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே, ஆரம்ப ஃபஸ்ட்டு சீன்லேயே வன்முறை ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. அதாவது கருணாஸோட பையன் கென் கருணாஸ் அவர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுறா போல. எப்படின்னா, பொருளை வந்து எடுத்துன்னு எல்லாரும் போவாங்க வெட்டுறதுக்கு. அது யார் என்னன்றதெல்லாம் வந்து கதையில் வரும், அதை வந்து நம்ம சொல்லிக்க வேணாம். ஃபேமிலி ஆடியன்ஸு, யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் உண்மையிலேயே வந்து ஒரு கேள்விக்குறி தான். இந்த படம் வந்து என்னடா இப்படி போதே பார்க்கலாமான்றது ஆரம்ப கட்டத்திலே நம்மளுக்கு வந்து தெளிவாயிடுது. சரி, போக போக படம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா விஜய் சேதுபதியை காட்டிடுறாங்க. அவரோட கேரக்டர் வந்து ஆரம்பத்தில் வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்பவே சாஃப்டான கேரக்டராக தான் இருக்குது. ஒரு ஆசிரியர், வாத்தியார் என்ற கேரக்டரில் தான் வாழ்ந்திருக்கார் விஜய் சேதுபதி. அது வந்து உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடியது. உண்மையிலேயே அந்த கேரக்டர் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அன்பின் வழியில் போகிறதுனால அந்த கேரக்டர் உண்மையிலேயே நம்மளுக்கு ரசிக்கும்படி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கே கே தோயர் அவர் வந்து பர்ஃபார்மன்ஸு ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. அதுவும் வந்து ஒரு அன்பின் வழியில் போகிற கேரக்டர் தான். என்ன இவர் விஜய் சேதுபதி எப்படி ஆசிரியரில் அன்பாக இருக்காரோ அதே மாதிரி அவர் வந்து அரசியலில் அன்பானவர். அந்த மாதிரி சில விஷயங்களை போதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கருத்துக்களை வெளிப்படுத்துறது சொல்லிட்டு அவரோட ரோல் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்து படம் நல்லா தான் இருந்தது ஆக்சுவலாக. ஆனால் இந்த இதுலேயும் வந்து அந்த கென் கருணாஸ் வன்முறை பண்ண போய் அவரை வந்து துன்புறுத்தலாம் சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரொம்ப மோசமான வன்முறை காட்சிகள்லாம் இருந்தது. அதாவது சாட்டையில் அடிக்கிறது, அருவாளில் வெட்டுறது சொல்லிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டு இருந்தது. இது எல்லாத்துக்கும் பை வாங்குறேன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி எப்போ அவரோட வாத்தியார் குணத்துலேருந்து வன்முறை குணத்துக்கு மாறினாரோ அப்போவே படம் வன்முறை தான் அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாயிடுச்சு. அப்போதுலேருந்து ரொம்ப ஓவராக போகுதுங்க படம். அதாவது விஜய் சேதுபதி அருவாளத்தை வெட்டுறதுக்கெல்லாம் பிஜிஎம் போட்டுக்கிறாங்க. ஏன் இன்டர்வலே அதுதான், அதெல்லாம் இன்டர்வலே வருது. இப்போது நீங்கள் என்ன ஒரு கொஸ்டின் கேட்கலாம், என்னடா இன்டர்வலே வந்துச்சு, சூர்யா பற்றி இன்னும் சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு. ஏங்க படத்துலயே சொல்லுங்க, அதுதான் உண்மை. சூர்யா வந்து சும்மா எப்படி ஒரு செட்டு ப்ராப்பர்ட்டி மாதிரி ஜஸ்ட் லைக் that use பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அவர் வந்து சஸ்பெண்ட் ஆகிட்டு போகிற நிலமை அப்போ வந்து அவரை நிறுத்தி அந்த ஆப்ரேஷனுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. சரி, கூட்டிகிட்டு போய் எதனா மாசா பண்ணுவார் பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க. சும்மா அவர் வந்து போலீஸ் கூட நடக்கிற மாதிரி தான் சீன் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்து ஆச்சரியப்படுவார், ஐயோ இப்படியா இப்படியா, சோகமாவார், மனசு வருத்தம் அடைவார் சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க சூர்யா. ஸோ சூர்யா பற்றி நீங்கள் வந்து கேட்கவும் கூடாது, நானும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதான் நிஜம். வெற்றிமாறன் சார் பார்ட் ஒன்று சூரியனால் தான் ஹிட் ஆச்சுன்றதே மறந்துட்டார் போல. அந்த நன்றியை கொஞ்சமாச்சும் நீங்கள் காட்டியிருக்கணும் சார். ஏன்னா அப்போ தான் வந்து ஏன்னா நாங்களாம் வந்து சூரியாக தான் மெயினாக வந்து இந்த viduthalai two படமே பார்த்தோம். விஜய் சேதுபதி ரெண்டாவது பட்சம் தான். அவர் என்னதான் பார்ட் ஒன்ல வந்திருந்தாலும் சூரி தான் பார்ட் ஒன்ல அதிக ரோல் வகிச்சாரு. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் இந்த படத்தையும் வந்து எடுத்துன்னு போயிடணும். பட் நீங்கள் விஜய் சேதுபதிக்கே அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டீங்க. சரி, திடீர்னு என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தா விஜய் சேதுபதி அப்படியே அரசியலில் குதிச்சிட்டாரு. அரசியலில் வந்து என்னென்ன நடக்குது, என்னென்ன கருத்துக்கள்லாம் பகிர்றாங்க சொல்லிட்டு அவரோட ஆசிரியர் தன்மையை மறந்து அரசியல்வாதியாகவே மாறுற நிலைமைக்கெல்லாம் போயிட்டாரு அப்படியே. ஸோ வன்முறையை வந்து அரசியலுக்காகவே பண்ணுறதுன்ற மாதிரி மாறிடுச்சு கதை. அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த பழைய பாலிடிக்ஸ்லாம் எடுக்கிறாங்க, எடுத்து அதே ஒரு மண்டை குறைச்சலாம் இது நம்மளுக்கு. அப்போதுலேருந்தே வந்து படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுத்த லேகடா அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. பத்தாவது இந்த லவ் எல்லாம் போட்டு, அதுவும் அந்த லவ் ரசிக்கிற மாதிரி கூட இல்லை, ரொம்பவே வந்து டல்லாக போச்சு. இந்த படத்தோட மேஜர் மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்து திணிப்பு சொல்லிட்டு ரொம்ப திணிக்கிறாங்க. அதாவது ரொம்ப புஷ் பண்ணலை, பட் வந்து மைல்டாக எங்கேயோ திணிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸில் வேற பேசினே இருப்பாங்க ஃப்ளாஷ்பேக் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அதுலேயே வந்து நம்மளுக்கு வந்து என்னடா இது இப்படி பண்ணுறானுங்களே, ஒரு கதையே மூவ்மெண்ட் ஆகலை, அரசியல் கருத்துக்கள் தான் மூவ்மெண்ட் ஆகுதுன்றது நம் கிளியராகவே நம்மளுக்கு புரிஞ்சிடும். இந்த படத்தோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே சொல்கிறாங்க, இந்த படத்தில் வந்து போலீஸ் வந்து காட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே விஜய் சேதுபதி பண்ணுற சேட்டைகள், போலீஸ்குள்ளே நடக்கிறது, இந்த சேத்தனோட ரோல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. மக்கள் வந்து கொஞ்சம் நேரமாச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க இந்த படத்தை அப்படின்னா அது முக்கியமான காரணம் சேத்தன் தாங்க. அவரோட ரோல் தான் வந்து ரொம்பவே ஃபன்னாகவும் இருக்கும், ஏன்டா இப்படி பண்ணுகிறாரு அப்படின்ற மாதிரி சிரிப்பாகவும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட பிஜிஎம் உண்மையிலேயே ரொம்பவே சூப்பருங்க. சீரியஸாக இந்த காலகட்டத்தை ஏற்ற மாதிரி நல்லாவே போட்டிருக்காரு. பட் சாங்ஸு அந்த அளவுக்கு ரசிக்கிற மாதிரி இல்லை, பார்ட் ஒன் அளவு கூட ரசிக்கிற மாதிரி இல்லை. இந்த படத்தில் பெரிய நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ்லாம் உள்ள ரோல் பிளே பண்ணுறதுனால துப்பாக்கி சூடு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதுவும் இந்த சீன்ஸ் எல்லாத்தையும் ரியலாக வேற கட்டுற வெற்றிமாறன்னு, அதனால துப்பாக்கி சூடுலாம் வன்முறையின் உச்ச கட்டம் அப்படின்னு நமக்கு படுது. அதனால இந்த viduthalai two படம் வன்முறை கலந்த ஒரு தரமான அரசியல் படம். அதுதான் உண்மை, அதுதான் நிஜம். ஸோ வந்து இதுக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட்டு ரொம்ப ரொம்ப அவசியம். கண்டிப்பாக இது ஒரு ஏ படம் தான். ஸோ இதன் மூலிமா நீங்கள் வந்து நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கோங்க மக்களே, இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸாக போய் பார்க்கலாமா அப்படின்ட்டு. வன்முறை அதிகமாக இருக்குது, அரசியல் தான் படம் முழுக்கவே இருக்குது அப்படின்றது தான் என்னோட கருத்து. இப்போது வெற்றிமாறன் எனக்கு ஒரு உண்மையை சொல்லணும்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன நான் கேட்குறேன் அப்படின்னா, வெற்றிமாறன் சார் அவர்களே, நீங்கள் வந்து உண்மையிலேயே நீங்களாக தான் இந்த படத்தை எடுத்தீங்களா, அப்படி இல்லைன்னா வேற யாருன்னா சொல்லி வேற யாருன்னா புஷ் பண்ணி இந்த படத்தை எடுத்தீங்களா மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் எடுத்த படங்கள் எல்லாமே வந்து அருமையான படம், எல்லாமே சொல்கிறேன், ரொம்பவே கதையை நோக்கி மட்டுமே ஒரு படமாகவே வந்த படம்.
பட் இந்த படம் ஏன் வந்து உங்கள் ட்ராக்கே மாற்றிட்டீங்க? ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல்லையே வந்துடுச்சு படம். அதுவே வந்து நம்மளால் ஏன்டா இப்படி எடுத்திருக்காரு அப்படின்ற கொஸ்டின் நம்ம மனசுல ஏம்புது. அதனாலே வந்து படம் பார்க்குற இன்ட்ரெஸ்டே வரல. நீங்கள் வந்து இதை கதையாக ஒரு படமாக எடுத்திருந்தீங்கன்னா, ஏன் விடுதலை ஒன்று மாதிரி எடுத்திருந்தீங்கனாலே வந்து ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். பட் டூ தேவையில்லாமல் அரசியலை புகுத்தி வன்முறையை கொஞ்சம் அதிகப்படுத்தி ரொம்பவே கெடுத்து வச்சிட்டீங்கன்னா நான் சொல்லுவேன். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா படம் நீ வேற லெவலுங்க. ஏன்னா டைரக்ஷன், சினிமாட்டோகிராஃபி, அந்த கேமரா ஒர்க்ஸ் எல்லாமே உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இது ரெண்டு விஷயம் வர்றதுனால படம் ரொம்பவே தேவையில்லாமல் அடி வாங்குது. ஸோ இதுதான் என்னோட கேள்வி. இதுக்கு முடிஞ்சால் நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.